தந்தையரும் தனயர்களும். இதன் ஆசிரியர் இவான் துர்கனேவ். அத்தியாயம் 6. பசாராவ் அறையிலிருந்து திரும்பி மேஜை அருகே உட்கார்ந்து மளமளவென்று தேநீர் பருகத் தொடங்கினான். இரு சகோதரர்களும் பேசாமல் அவனை நோட்டமிட்டார்கள். ஹர்காதியோ யாரும் காணாதபடி தகப்பனாரையும் பெரிய தந்தையாரையும் மாறி மாறி பார்த்தான். நீங்கள் இங்கிருந்து வெகு தூரம் போனீர்களோ என்று கடைசியில் கேட்டார் நிக்கலாய் பெத்ரோவிச். இங்கே ஆஸ்பேன் மரச்சோலைக்கு பக்கத்தில் ஒரு சிறு சதுப்பு நிலம் இருக்கிறது. ஒரு 5 உள்ளான்களை அங்கே விரட்டினேன். ஹர்காதி, நீ அவற்றை கொல்லலாம். நீங்கள் வேட்டையாடுவதில்லையோ? இல்லை. ஆமா, நீங்கள் என்ன பௌதீகம் பயில்கிறீர்களோ? பௌதீகம்தான், மொத்தத்தில் இயற்கை விஞ்ஞானம் படிக்கிறேன். ஜெர்மன்காரன் இந்த துறையில் சமீப காலத்தில் பிரமாதமாக சாதித்திருக்கிறானாம் சொல்லுகிறார்கள். ஆமாம், ஜெர்மானியர் இதில் நமக்கு ஆசான்கள் என்று அசட்டையாக விடையளித்தான் பசாராவ். ஜெர்மானியர்கள் என்பதற்கு பதில் ஜெர்மன்காரன் என்ற சொல்லை பாவேல் பெத்ரோவிச் கேலியாக கூறினார். ஆனால் அதை யாரும் கவனிக்கவில்லை. ஜெர்மானியர்களை பற்றி நீங்கள் அவ்வளவு உயர்ந்த கருத்து கொண்டிருக்கிறீர்களா என்று செயற்கை மரியாதையுடன் சொன்னார் பாவேல் பெத்ரோவிச். அவருக்கு உள்ளுற எரிச்சல் மண்டிற்று. பசாராவின் விட்டேற்றியான போக்கு அவருடைய உயர்குல இயல்புக்கு ஆத்திரமூட்டியது. இந்த மருத்துவன் மகன் கூச்சப்படாதது மட்டும் இன்றி வெடுக்கென்று வேண்டா வெறுப்பா கூட பதில் சொன்னான். அவனுடைய குரலில் ஏதோ முரட்டுத்தனம் கிட்டத்தட்ட துடுக்கு தொனித்தது. அந்த நாட்டு விஞ்ஞானிகள் திறமைசாலிகள். அப்படியா? ரஷ்ய விஞ்ஞானிகள் பற்றி நீங்கள் இவ்வளவு பாராட்டு நிறைந்த கருத்து கொண்டிருக்க மாட்டீர்கள் இல்லையா? இருக்கலாம். இது மிகவும் மெச்சத்தகுந்த சுய நிராகரிப்பு என்று இடுப்பை நிமிர்த்தி தலையை பின்னே சாய்த்தவாறு கூறினார் பாவேல் பெத்ரோவிச். ஆனால் ஹர்காதி நிக்கலாய்ச் எங்களிடம் சொன்னானே, நீங்கள் எந்த அதிகாரத்தையும் ஒப்புக்கொள்வது இல்லை, நம்புவது இல்லை என்று. நான் அவர்களை எதற்காக ஒப்புக்கொள்ள வேண்டும்? எதை நான் நம்ப போகிறேன்? எனக்கு பயனுள்ள விஷயத்தை சொல்லுவார்கள், நான் இசைவேன், அவ்வளவுதான். ஜெர்மானிகள் எல்லோரும் சொல்வது பயனுள்ள விஷயங்கள் தாமோ என்றார் பாவேல் பெத்ரோவிச். அவருடைய முகம் எதையும் பொருட்படுத்தாது தொலைவில் விலகிய தோற்றத்தை மேற்கோள் கொண்டது.
அவர் ஏதோ மேகங்களுக்கு அப்பால் உயர்வானில் சென்றுவிட்டது போல. எல்லோரும் அல்ல என்று சிறு கொட்டாவியுடன் விடையளித்தான் பசாராவ். இந்த சொற்போரை தொடர்ந்து நடத்த அவனுக்கு விருப்பமில்லை என்பது தெரிந்தது. பாவேல் பெத்ரோவிச் அர்காதியை பார்த்தான். உன் நண்பன் நயப்பாங்கு தெரிந்தவன்தான் என்று சொல்ல விரும்புவர் போல. என்னை பொறுத்தவரையில் என்று ஓரளவு சிரமத்துடன் மறுபடி பேசத் தொடங்கினார் பாவேல் பெத்ரோவிச். நான் பாவி, ஜெர்மானியர்கள் மேல் எனக்கு பரிவே கிடையாது. ரஷ்ய ஜெர்மானியர்களை நான் குறிப்பிடவில்லை. அவர்கள் எந்த மாதிரி ஆட்கள் என்பது தெரிந்த செய்திதான். ஆனால் ஜெர்மனியின் ஜெர்மானியர்களையும் எனக்கு பிடிக்காது. பழங்காலத்தவர்களையாவது போனால் போகட்டும் என்று விடலாம். அப்பொழுது அவர்களிடையே ஒரு ஷில்லரும் ஒரு கெட்டேயும் இருந்தார்கள். என் தம்பி அவர்களை ரொம்பத்தானே கொண்டாடுவான். இப்பொழுது யார் யாரோ ரசாயனிகளும் பொருள் முதல்வாதிகளும் கிளம்பியிருக்கிறார்கள். நல்ல ரசாயனி எந்த கவியும் விட 20 மடங்கு பயனுள்ளவன் என்று குறுக்கிட்டான் பசாராவ். அப்படியா என்று அப்பொழுதுதான் தூக்கத்திலிருந்து விழித்து கொண்டவர் போல புருவங்களை சற்றே உயர்த்தினார் பாவேல் பெத்ரோவிச். ஆகவே நீங்கள் கலையை ஒப்புக்கொள்ளவில்லையாக்கும், அப்படித்தானே? பணத்திருட்டும் கலையா அல்லது மூல நோய் இல்லாமல் போய்விட்டதா என்று இகழ்ச்சி தோன்ற முறுவலித்தவாறு சொன்னான் பசாராவ். ஓஹோ, அப்படியா? உங்களுக்கு கேலியாய் இருக்கிறதாக்கும். அதாவது நீங்கள் எல்லாவற்றையுமே நிராகரிக்கிறீர்களோ? அப்படியே வைத்துக் கொள்வோம். அதாவது விஞ்ஞானம் ஒன்றை மட்டுமே நம்புகிறீர்கள் என்று கொள்ளலாமா? நான் எதையுமே நம்புவது இல்லை என்று ஏற்கனவே உங்களுக்கு தெரிவித்து விட்டேன். தவிர விஞ்ஞானம் என்பது என்ன? பொதுவாக விஞ்ஞானம் தொழில்களும் பட்டங்களும் போல அறிவியல்கள் இருக்கின்றன. ஆனால் பொதுவாக விஞ்ஞானம் என்பது நிலவவே இல்லை. நிரம்ப நல்லது. மனிதர்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளப்படும் மற்றவற்றை பற்றியும் நீங்கள் இதே போன்ற எதிர்மறை போக்குதான் கொண்டிருக்கிறீர்களோ? இது என்ன குற்ற விசாரணையா என்று கேட்டான் பசாராவ். பாவேல் பெத்ரோவிச் சற்றே வெளிரி போனார். பேச்சில் குறுக்கிடுவது அவசியம் என்று நிக்கலாய் பெத்ரோவிச்சுக்கு பட்டது.
அன்பார்ந்த எவ்கேனி வசிலிச், இந்த விஷயம் பற்றி நாங்கள் எப்போதாவது இன்னும் விரிவாக உங்களோடு பேசி உங்கள் கருத்தை தெரிந்து கொள்ளுவோம். எங்கள் அபிப்பிராயத்தையும் சொல்லுவோம். நீங்கள் இயற்கை விஞ்ஞானங்களை பயில்வது பற்றி என் சார்பில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வயல்களுக்கு உரம் போடுவது பற்றி லிபிக் வியப்பூட்டும் கண்டுபிடிப்புகள் செய்திருப்பதாக கேள்விப்பட்டேன். என்னுடைய விவசாய வேலைகளில் நீங்கள் எனக்கு உதவி செய்யலாம். எனக்கு ஏதேனும் பயனுள்ள யோசனை சொல்லலாம். உங்களுக்கு தொண்டு செய்ய காத்திருக்கிறேன் நிக்கலாய் பெத்ரோவிச். ஆனால் நாம் எங்கே, லிபிக் எங்கே? முதலில் அரிச்சுவடியை கற்றுக்கொண்ட பிறகே புத்தகத்தை கையில் எடுக்க வேண்டும். நாமோ ஆனா ஆவனாவ கூட கண்ணால் பார்த்ததில்லை. நீ சரியான நிக்லிஸ்ட் தான் என்பதை காண்கிறேன் என எண்ணிக்கொண்டார் நிக்கலாய் பெத்ரோவிச். இருந்தாலும் தேவைப்படும் போது உங்களிடம் யோசனை கேட்க அனுமதியுங்கள் என்ற பசாராவிடம் உரக்க சொல்லிவிட்டு, அண்ணா, இப்பொழுது நாம் காரியதர்சனோடு பேச நேரமாகிவிட்டது என்று நினைக்கிறேன் என்றார். பாவேல் பெத்ரோவிச் நாற்காலியிலிருந்து எழுந்தார். ஆமாம் என்று யாரையும் பார்க்காமலேயே பேசத் தொடங்கினார். நாட்டுப்புறத்தில் மாபெரும் அறிவாளிகளிடமிருந்து தொலைவில் ஒதுங்கி இப்படி ஒரு 5 ஆண்டுகள் வசித்ததுதான் தொல்லை. வெறும் மட்டியாகவே இருக்க நேர்கிறது. நமக்கு கற்றுக் கொடுத்ததை மறக்காதிருக்க நாம் முயல்கிறோம். ஆனால் அந்தோ பரிதாபம், இதெல்லாம் பிதற்றல் என்று தெரிகிறது. தக்கவர்கள் இந்த மாதிரி தப்பு தவறுகளை சட்டை செய்வதில்லை. நாம் பின்தங்கிவிட்ட கிழங்கட்டைகள் என்று நம்மிடம் சொல்லுகிறார்கள். என்ன செய்வது? இளைஞர்கள் நம்மை விட புத்திசாலிகள் தான் போலிருக்கிறது. பாவேல் பெத்ரோவிச் குதிகளில் மெதுவாக திரும்பி மெல்ல நடந்து வெளியே சென்றார். நிக்கலாய் பெத்ரோவிச் அவரை பின்தொடர்ந்தார். இவர் என்ன எப்போதுமே இப்படிதானோ என்று இரு சகோதரர்களும் வெளியே போய் கதவு சாத்தப்பட்டதும் உணர்ச்சியற்ற குரலில் கேட்டான் பசராவ். கேள் எவ்கேனி, நீ அவரிடம் மட்டுமீறி கடுமையாக பேசினாய். நீ அவரை அவமதித்து விட்டாய் என்றான் ஹர்காதி. ஆமா, இந்த நாட்டுப்புற பிரபுகளுக்கு நானும் சலுகை காட்டுவேன். இதெல்லாம் ஆணவம், பிழுக்கு, படோடாபம்தான். இவருடைய சுபாவம் இதுதான் என்றால் பீட்டர்ஸ்பர்க்கிலே இருந்திருப்பதற்கு என்ன? அட கிடக்கிறார் விடு, கடவுள் அவரை காப்பாராக.
டிஸ்கஸ் மார்கினட்ஸ் என்னும் நீர்வண்டின் அபூர்வமான வகை ஒன்று எனக்கு கிடைத்தது தெரியுமா? அதை உனக்கு காட்டுகிறேன். இந்த கதையை உனக்கு சொல்லுவதாக வாக்களித்தேன் என்று ஆரம்பித்தான் அர்காதி. எந்த கதையை? வண்டின் கதையையா? அட போதுமப்பா எவ்கேனி, நான் பெரியப்பாவின் கதையை, அதாவது என் பெரியப்பாவின் கதையை சொல்றேன். நீ எண்ணுவது போன்ற மனிதர் அல்ல அவர் என்பதை நீயே காண்பாய். அவர் இரக்கத்துக்கு உரியவர், கேலிக்கு அல்ல. நான் மறுக்கவில்லை. அவர் உனக்கு அப்படி என்ன சாதித்து விட்டார்? நியாயமாக இருக்க வேண்டும் எவ்கேனி. எதனால் நீ இப்படி சொல்கிறாய்? முதலில் கேள். அர்காதி தன் பெரிய தகப்பனாரின் கதையை பசாராவுக்கு சொன்னான். வாசகர்களுக்கு அடுத்த அத்தியாயத்தில் சொல்கிறேன். அத்தியாயம் 6.